ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பெசரட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு ஆந்திரா டிஷ்ஷு. அவள் வந்து பெசரட் பண்ணும்போது கூட உப்புமாவும் பண்ணுவாள் அது. பட் நான் இப்போ பெசரட் மட்டும்தான் பண்ணி காமிச்சிருக்கேன். இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று வந்து இது வந்து பிளெயின், வெங்காயம் அரிஞ்செல்லாம் போடலை நான், பிளெயின் பெசரட். ஓகேவா? இது வந்து இந்த பச்சை பயிர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பயிர் வந்து முழு பயிர் சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து நல்லா 12 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. இப்படி நறுக்குன்னு இது பண்ணணும், அதுவே அவ்வளோ லேட்டாக ஆகும் அது ஊறுறதுக்கு. அரிசி வந்து ஒன்று, இதுவும் பரவாயில்ல, இது ஒரு 8 மணி நேரம் ஊறினாலே போரிடும். ஓகேவா? இது 3 கப்பு, இது 1 கப்பு, அதுதான் அளவு. இதுக்கு காரத்துக்கு தக்கன பச்சை மிளகா அவள் நிறைய போட்டுப்பா, நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை பயிர் வேறு காரத்தை அடிச்சிடும். ஸோ அதனால் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன போட்டுக்கோங்க. இந்த 3 கப்புக்கு நான் வந்து ஒரு 5-6 மிளகா தான் போட்டிருக்கேன். அண்டு கொஞ்சம் இஞ்சி. இப்போ நம்ம இது ரெண்டுத்தையும் நைஸாக அரைச்சிக்கணும். இது தோலோடு இருக்கிறதுனால அவ்வளோ ஃபைனாக தோசை மாவு மாதிரி மெல்சாக வராது, அடை மாவு மாதிரி அரைச்சிக்கலாம் நம்ம, அந்த அளவு திக்னஸ் வரும். அதே மாதிரி ரொம்ப மெலிசாகவும் ஆக்கிறதுன்றது கஷ்டம், தோசை மாவு மாதிரி கொஞ்சம் திக்காக தான் வரும். ஓகேவா? இதுக்கு வந்து தண்ணி அப்பப்போ பார்த்து பார்த்து விட்டுக்கோங்க, சரியா? இல்லைன்னா ரொம்ப அது தோல் இதுவுமா முதல்ல நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா அரைக்க வராது. ஸோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சிட்டு தேவையான அளவு பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. கன்சிஸ்டன்சி நான் லாஸ்ட்டில் காமிக்கிறத பார்த்துக்கோங்க, அந்த அளவு வரத்துக்கு நம்ம அரைக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஃபுல் நம்ம ஊற வச்ச பருப்பு அண்ட் அரிசி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம இப்போ அரிசி இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துட்டாச்சு. உப்பு போட்டு கரைச்சிட வேண்டியது தான். அரைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டேன் நான். ஸோ அந்த மாதிரி கரைச்சிட்டு நம்ம திக்னஸ் பார்த்துக்கணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி இது பிளெயின் தான் நான் வைக்கிறேன். நீங்கள் வந்து இல்லைனா ஃபைனாக கட் பண்ண வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். இல்லைனா இன்னும் காரம் வேணும், இப்போ வாயில் விட்டு பார்த்தா தெரியும் இல்லையா உங்களுக்கு எவ்வளோ காரம் இருக்குன்னு. ஸோ வேணும்னா இன்னும் பொடியாக பச்சை மிளகா நறுக்கி இதில் போட்டுக்கலாம். கொத்தமல்லி இருந்ததுன்னா கொத்தமல்லி நறுக்கி போட்டுக்கலாம். அது மாதிரி இது கொஞ்சம் என்னென்ன எக்ஸ்ட்ரா அது 2 3 போட முடியுமோ அதெல்லாம் ஆப்ஷனல் போட்டுக்கலாம். அது மாதிரி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது பேசிக்காக பண்ணுறேன். ஸோ ஆட் பண்ண வேண்டியது உங்களோட இது எது எது பிடிக்கிறதோ அது மாதிரி ஒரு தடவை ஒன்று ஒன்று பண்ணினா நல்லாயிருக்கும். இது நான் முதல்ல சொன்ன மாதிரி கொஞ்சம் அடமாவு மாதிரி தான் வச்சுக்கிறது நல்லது. ஸோ கல் சூடானதும் அப்படியே பரத்தி விடுங்க.
இது பயிர் நல்லா க்ரீன் கலரில் கொஞ்சம் அழகாக இருக்கும். இது பார்த்தோன்னா தோசை கொத்தமல்லி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா பக்கா க்ரீனே வந்துடும். இது நம்ம இந்த உளுத்தம் பருப்புனா உங்களுக்கு பைண்டிங் இருக்கும், இந்த பருப்பு வந்து பைண்டிங் இருக்காது. அதனால தான் நம்ம அடை மாதிரி இதை பண்ணுறோம். ரொம்ப மெல்லிசாக இழுத்து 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 வாக்க வராது. உளுத்தம் பருப்பு அரிசி போட்டு மாவு அரைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி தோசை மாவாட்டம். அதனால திருப்பி போடும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக திருப்பி போட்டால் நல்லாயிருக்கும், சட்டுன்னு விண்டுடும். நம்ம அடையே அதனால தானே அப்படி பண்ணுறோம் இல்லையா. கடலப்பருப்பு துவரம் பருப்புலாம் ஜாஸ்தியாக இருக்கிறனால நம்மளால் திருப்ப வராது இல்லையா, அதுக்காக அந்த பசத்தன்மை இருக்காது அதில் எல்லாம் பருப்புகளில். பட் இந்த பயத்தம்பருப்பு எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் சாலடாக சாப்பிட்லாம், முளை கட்டி சாப்பிட்லாம், இல்லைன்னா அந்த இது மாதிரி முளை கட்டிட்டு தேங்காய் இது கேரட்டு கொத்தமல்லி குக்கும்பர்லாம் துருவி போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது அதெல்லாம் உடம்புக்கு. வெறும் இஞ்சி பச்சை மிளகா ஆட் பண்ணாலும் நல்லது. வெறுமையே அது நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக. அந்த பைத்தம் இது ஊற வச்சுட்டோம்னா 11 மணிக்கா குழந்தைக்கு கொடுக்குற ஸ்நாக்ஸ் அது கொடுத்து அமிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஆனால் பைத்தம்பருப்பு அப்பெல்லாம் தான் பண்ணுவாள் நார்த்தில் நிறைய சாப்பிட்டுட்டு இது ஒன்று சாப்பிடுவோம். காய்ச்சி சாப்பிட்டோம் பஞ்சாபிஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேட்டால் சாப்பிட்ட ஃபேட்டெல்லாம் இது உறிஞ்சிரும் சம்திங் அது மாதிரி சொல்லுவாள், ரொம்ப நல்லதுன்ட்டு. நம்ம ரத்த குழாய் உள்ளுக்குள்ளே படிக்கிற கொழுப்பெல்லாம் கரைக்கிறதுக்கு இதுக்கு எஃபெக்ட் இருக்குது அப்படின்வா பைத்தம்பருப்புக்கு, இந்த பச்சை பயிருக்கு. ஸோ கிச்சடி இந்த முழு பைத்தம்பருப்பை தான் பண்ணி சாப்பிடுவா, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அந்த பைத்தம்பருப்பு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இந்த முழு பயிர் பைத்தம்பருப்பு ஓகே குட்டு தான், நம்ம பொங்கல்லாம் அதை தானே பண்ணி சாப்பிட்றோம் அதனால். பட் இந்த முழு பயிர் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அது நிறைய கன்சியூம் பண்ணுறதுக்கு இந்த தோசை ஒரு இது. இது வந்து ஊற வைக்கிறது தான் ரொம்ப நேரம் தோற்று அரைச்சிட்டு உடனே மாற்றிடலாம், புளிக்க வேண்டாம் இல்லையா. அதனால் ஜஸ்ட்டு ஊற வச்சுட்டாங்க முதல் நாள் ராத்திரியே அழகாக சாயந்தரத்துக்கு டிஃபன் ஆகிடும் மறுநாள். எக்ஸலண்ட்டாக இருக்கும். இதுலேயும் உப்பு காரம் இருக்கிறதுனால, அதாவது பச்சை மிளகாய் இஞ்சி காரம் இருக்குது இல்லையா, அதை தொட்டுக்கிறதுக்கே வேண்டிருக்காது. அப்படியே வேணும்னா கூட நீங்கள் எந்த சட்னி இல்லை வெறும் கேர்டு இருக்கும்ல, கட்டி தயிர், அது மாதிரி கூட போரிடும் இது தொட்டுக்க. சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க. பாய்.